தாராபுரம் மூலனூர் பகுதியில் பயணம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி சாலையோரம் நின்ற காந்தல் மலர் விவசாயிகளை சந்தித்து அவர்களது குறைகளையும் கோரிக்கைகளையும் கேட்டறிந்தார்.
பயிரிடுது. இது கண்வெளி கிழங்குன்னு சொல்லி அதுல இருக்கிற விதை தானே.
தற்போதைய ஆட்சியில் இடைத்தரகர் மூலம் குறைந்த விலைக்கு மட்டுமே காந்தல் மலர்கள் வாங்கப்படுவதால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். அதிமுக ஆட்சி அமைந்ததும் உரிய விலை கிடைக்க அரசே வழிவகை செய்யும் என்று விவசாயிகளுக்கு உறுதியளித்தார் எடப்பாடி. தங்களது கஷ்ட நஷ்டங்களை விவசாயியான உங்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும் என அங்கிருந்த விவசாயிகள் தெரிவித்தனர்.
இந்த பகுதியில் எவ்வளவு ஏக்கர் வந்து கண்வெளி கிழங்கு பயிரிடுது? இது கண்வெளி கிழங்குன்னு சொல்லி அதுல இருக்கிற விதை தானே.
கூட்டுற மாதிரி விதையை மட்டும் கொடுக்கறது இல்லாம அது வந்துட்டு பவுடர் மாதிரி ஆக்கி கவர்மெண்ட்க்கும் விவசாயிகளுக்கும் டைரக்டா ஒரு கனெக்ஷன் இருந்தா நல்லா இருக்கும். நிறைய மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குங்கய்யா.
அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு புரியுதுங்களா, எங்களுடைய நீங்க சொன்ன மாதிரி நம்முடைய இது இருக்குது, மார்க்கெட் சொசைட்டி, மார்க்கெட் கமிட்டிங்க இருக்குது. அதுல இதை வெளி மாநிலத்திற்கு வருகின்ற வியாபாரி, வெளி மாவட்டத்திலிருந்து வருகின்ற வியாபாரிகள்லாம் இங்க வந்து கண்வெளி விதையை வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இங்க வந்து இடைத்தரகர்கள் வந்து பிரச்சனை பண்ணி விலையை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு 4600 ரூபாய்க்கு போயிட்டு.
ஆனா எங்க கிட்ட இருந்து வாங்கும்போது 800 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க.
கண்வெளி கிழங்குடைய விதையும் கொண்டு போய் விற்பனை செய்யலாம். அப்புறமா இந்த விதைக்கு தேவையான விலை கிடைக்கிறதுக்கு அதிமுக ஆட்சி வந்த பிறகு உங்களுக்கு நியாயமான விலை கிடைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை.
இரும்பு மனுஷன்.